சாப்பிடுவது உங்களுக்கே தெரியும். நல்லா அரைச்சு நிதானமாக எனக்கு பாக்கியம் கிட்டிவிட்டது என்று சாப்பிட வேண்டும். மஞ்சள் நிறமாக உடம்பு முழுவதும் மஞ்சளாக பரவி நிற்கிறது என்று நினைச்சு, மூலாதார குளிர்ச்சியாக இருக்கிறது நினைச்சு பிரீத் அவுட். ஆண் குழந்தைக்கு ஆண் வலது நாடி, பெண்ணுக்கு இடது நாடி உயிராக இயங்கணும். நிலத்தத்துவம் மஞ்சள். பகல் பொழுதுல வலதும் இடது பொழுது இடது இயங்கினா உலகம் முழுவதும் புகழ் உண்டாகும். அப்ப பாத்துக்கங்க எவ்வளோ அந்த அளவுக்கு உயர்வா நடக்குங்கிறாங்க. மகா ரகசியமான குழந்தை பாக்கிய சரணாடி. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அற்புதமான படைப்பாற்றல் வேண்டுமோ இந்த சொல்லப்பட்ட முன்னோர்கள் சொன்ன சரணாடி குழந்தை பாக்கியத்தை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் மலடியும் பிள்ளை பெறுவாள் என்ற ரகசியம் இதுதான். அதை அப்படி சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் எல்லா பாக்கியம் இறைவன் கொடுத்திருக்கிறான். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். உடம்பு குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், நெருப்பு அளவாக இருக்க வேண்டும். குளிர்ச்சியும் நெருப்பும் தான் படைப்பாற்றல். சரிங்களா? ஆணும் பெண்ணும் 48 நாள் உடல் சுத்தம் வேண்டும். மலம் இருக்கக்கூடாது. உடம்புல மலமான மலக்குற்றம் நீக்கப்பட வேண்டும். அப்ப பெண்களானா சஷ்டி விரதம் இருக்கணும். சஷ்டி என்றால் கர்ப்பப்பை. கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணணும்னா சஷ்டி விரதம் எடுக்கணும். மனச்சுத்தம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும். நல்ல சத்தான பிராண சக்தி மிகுந்த முளைக்கட்டிய தானியங்கள், இரும்புச்சத்து உணவுகள், வைட்டமின் இ, வைட்டமின் பி, பருப்பு வகைகள் நன்றாக சாப்பிட வேண்டும். சாப்பிடுவது உங்களுக்கே தெரியும். நல்லா அரைச்சு நிதானமாக எனக்கு பாக்கியம் கிட்டிவிட்டது என்று சாப்பிட வேண்டும். தண்ணி குடிக்கும் பொழுது எனக்கு பாக்கியம், குழந்தை விளையாடுகிறது என்று அதன் சவுண்டு கேட்கணும். காதில் வந்து அகாயத்தின் தத்துவம் குழந்தையினோட சவுண்டு கேட்கணும். வீட்டில் குழந்தைகளோட ஃபோட்டோ வச்சுக்கணும். காலையில் எந்திரிக்கும் போது சங்கல்பம் பண்ணி குழந்தை இருக்குன்னு சங்கல்பம் பண்ணணும். நைட் தூங்கும்போது குழந்தை இருக்குன்னு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணணும். குபேர முத்ரா வச்சு தியானம் பண்ணுங்க. குபேர முத்ரா என்பது சித்தத்தில் ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு அற்புதமான முத்ரா. 2 விரலை மடக்கிட்டு மற்ற 3 விரலை ஜாயின் பண்ணி வாசி தியானம் பண்ணுங்க. Breathe in, hold, breathe out. Breathe in, hold. Hold பண்ணும் பொழுது பாட்டமில் மூலாதார சக்தியான நில சக்தி தூண்டப்பட வேண்டும். நில சக்தியான மூலாதார சக்தியும் சுவாதிஷ்டான சக்கரமும் நன்றாக இருப்பவர்களுக்கு பாக்கியம் உண்டு. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நிலத்தின் தத்துவமும் நீரின் தத்துவமும் இருந்தால் பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அப்ப நிலத்தின் தத்துவத்தை மஞ்சள் நிற தியானமாக, மஞ்சள் நிறமாக உடம்பு முழுவதும் மஞ்சளாக பரவி நிற்கிறது என்று நினைச்சு, மூலாதார குளிர்ச்சியாக இருக்கிறது நினைச்சு Breathe out, breathe in மஞ்சள், ஹோல்டு மஞ்சள். அப்படியே அப்டமன் பூரா மஞ்சளாக இருக்குது, ஸ்பைனல் கார்டு மஞ்சளாக இருக்குது, எல்லாம் மஞ்சள். ஒரு 60 பிரீத். ஒரு வாரத்துக்கு மூலாதார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. அடுத்த வாரம் நீர் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுங்க, சுவாதிஷ்டான சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. மூலாதார சக்தியை ஆக்டிவேட் பண்ணும்போது லம் என்ற மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுங்க. லம் அப்படின்னு. நீர் தத்துவத்தை அதிகப்படுத்தும் பொழுது வம் என்ற மந்திரத்தை, பீஜ மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுங்க. நவாக்கரி மந்திரத்தை எடுத்துக்கங்க. எல்லாமே ஆ என்று சொல்வது கூட மூலாதாரம் சுவாதிஷ்டானம் ரெண்டு வேலை செய்யும். ஆ என்று, ஊ என்று, இம் என்று சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. பல வகையில படைப்பாட்டில் கொடுக்க முடியும். சரிங்களா? பாருங்க, என்ன பேசினாலும் மூத்திரம் அதுலேயே தான் இருக்கும். Okay, avoid junk foods. Mutton சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம், குளிர்ச்சியானது. மூலாதாரத்தில் தீயும் நீரும் கலந்த ஞான பூமி, அதுதான் விநாயகனுடைய பூமி படைப்பாற்றல். 10 மாதம் இறைவன் ஜீவனை வகுத்த இடம் அதுதான். சந்தான காலத்திலே ஆண் பண்புகள் மிகுந்தால் அவ்வுயிர் ஆண் குழந்தையாகும். ஆணின் பண்புகள் மிகுந்தால் ஆண் குழந்தை, பெண்ணின் பண்புகள் மிகுந்தால் பெண் குழந்தை பெண்ணாகும். ஆண் பெண் சமநிலை அடைந்தால் அலியாகும். அன்னை வயிற்றிலே மலக்குற்றம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மலக்குற்றம் உடம்ப சுத்திகரமாக வச்சுக்கணும். அப்போ 48 நாள் கழித்து நாம் பாக்கியத்துக்கு பிளான் பண்ணுறோம்னா பச்சையம் நிறைந்த உணவுகள், பச்சை நிறமான உணவுகளை அழைத்து நீராகாரம் நிறைந்த உணவுகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கூலாக இருக்கணும், டென்ஷனே ஆகக்கூடாது. யார் பேசினாலும் சரி டென்ஷனே ஆகக்கூடாது. குழந்தை பிறக்கும் மலம் மிகுந்தால், உடம்பிலே மலக்குற்றம் மிகுந்தால் மந்த புத்தி குழந்தை தான் பிறக்கும். அன்னை உடலிலே நீர் மிகுதியான நீர் தத்துவம், அதே மாதிரி நீர்க்கழிவுகள் இருந்தால் நீ குழந்தை ஊமையாகத்தான் பிறக்கும். மலம் ரெண்டும் நீரும் கலந்தா குழந்தை குருடாக பிறக்கும். அப்ப குற்றம் யாரு? பெற்றோர்கள் தான். சுத்திகரிக்கப்பட்ட 48 நாள் சுத்தமா உடம்ப வச்சுக்கணும், அதான் ரூல். அடுத்து மகா ரகசியமான சரணாடி. ஆண் குழந்தைக்கு ஆண் வலது நாடி உயிராக இருக்க அதில் அக்னி தத்துவமோ நீர் தத்துவமோ இருந்தால் மென்மையான தியானத்திலிருந்து சந்தானம் செய்யும் பொழுது அந்த குழந்தை ஆண் குழந்தைக்கு. அதே பெண் குழந்தை என்றால் ஆணுக்கு இடது நாடி, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண் குழந்தைக்கு ஆண் வலது நாடி, பெண்ணுக்கு இடது நாடி உயிராக இறங்கணும். நிலத்தத்துவம் மஞ்சள், அக்னி தத்துவம் இருக்கலாம், நிலத்தத்துவம் இருக்கலாம். அதை பேஸ் வந்து நில நீர் இருக்கணும். ஒரு ரெண்டுல அக்னி இருக்கணும், ஒரு ரெண்டுல நீர் இருக்கலாம், ஒரு ரெண்டுல அக்னி இருக்கலாம், ஒரு ரெண்டுல நிலம் இருக்கலாம். இப்படி மாறி மாறி அக்னி அக்னி ஏதோ ஒரு ரெண்டுல இருக்கணும், ரெண்டு அக்னியா இருக்கக்கூடாது. பெண் குழந்தைக்கு ஆண் வேண்டுமென்றால் இடது நாடி உயிராகவும் நீர் தத்துவம் இருக்கணும். பெண் என்றால் வலது நாடி உயிராகவும் நிலத்தத்துவம் இருக்கணும். இதே முடிந்து ஆண் குழந்தைக்கு என்ன வேணுங்கிறது ஆண் பெண் கொடுத்துருக்கேன். பெண் குழந்தைக்கு ஆண் பெண் பெண் குழந்தை வேணும்னா ஆணுக்கு இடது நாடி உயிராக இருக்கணும், நீர் தத்துவம் அக்னி தத்துவம் இருக்கலாம். பெண்ணுக்கு வலது நாடி உயிராகவும் நிலத்தத்துவம் ஆர் அக்னி தத்துவம். ரெண்டு பேர்த்துக்கும் அக்னி தத்துவம் இருக்கலாம். ஒன்று நிலமாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், அக்னியாக இருக்கலாம். ஆனால் மாறி மாறி இருக்கணும். புரியுதுங்களா? டவுட் இருந்தால் கேளுங்க. இதான் ரூல். குழந்தை பாக்கியத்துக்கான ரகசியம். பாக்கியம் உண்டாக ஆறாவது பாயிண்ட். பாக்கியம் உண்டாக சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், குரு வலிமையாக இருக்க வேண்டும். பர்டிகுலரா பெண்களுக்கு சுக்கிரனான தன் ஆன்மா. சுக்கிரன் என்றால் வெண்மையானது, குளிர்ச்சியானது. எவ்வளோக்கு எவ்வளோ பெண்கள் குளிர்ச்சியாகவும் வெண்மையாகவும் இருக்கலாம், கர்ப்பப்பை சுத்தமாக இருக்கும், நல்லா இருக்கும். சுக்கிரன் என்றாலே கர்ப்பப்பை நல்லா பேசுங்க. அப்போ கர்ப்பப்பை எப்படி இருக்கணும்? குளிர்ச்சியாக இருக்கணும். அப்போ சுக்கிரன் நன்றாக சுக்கிரனாடி உயிர்ப்பாக இடதுகளை எங்கணும் வெள்ளிக்கிழமை. அதே பெண்ணுக்கு செவ்வாயான பிளட், கணவன் ஸ்தானம், பிளட் ரிலேட்டட், அந்த மென்சஸ் சைக்கிளிங் போகிறது இருக்குல்ல, அது செவ்வாயும் சந்திரன் தான், சந்திரனோட சைக்கிள் தான் வரும். அப்போ திங்களான இடதுகளை, செவ்வாயான வலதுகளை, இது மூணும் பேஸ். அதுக்கப்புறம் பாக்கியத்துக்கான குருநாடி கம்பல்சரி, அதுதான் முதன்மையானது. அப்புறம் சூரிய நாடி, சூரியனும் சூரியனில் இருந்த கதிர்கள் தான் பிராணசக்தி குருவின் மீது பட்டு அங்கிருந்து மஞ்சள் நிற கதிர் வந்து பூமியில பட்டதால் உயிர் வருகிறது. அப்ப எது முக்கியம்? சூரியனும் குருவும் பேஸா ஹை ஸ்டிமுலேஷன்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள். சரியா? சனியும் புதனும் வரல. மகா ரகசியமான குருநாடி சனி நாடி அது இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். குழந்தை பாக்கியத்தில் இந்த இது எல்லாத்துக்கும் பொதுவானது. யாருக்கெல்லாம் கஷ்டம் வருகிறதோ, யாருக்கெல்லாம் புகழ் மங்குகிறதோ அதுக்கு இந்த நாடி அவசியம். அப்ப குருநாடி வளர்பிறையானால் இடதுகளை, தேய்பிறையானால் வலதுகளை கம்பல்சரி யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு செல்வம் குறையாது. புரிஞ்சுக்குங்க. அவர்களுக்கு பாக்கியம் உண்டாகும், பேர் உண்டாகும். பெண்கள் கவனமாக இதை வந்து பயங்கரமாக ஆக்டிவேட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு சனிக்கிழமைலாம் ஜங்க் ஃபுட் சாப்பிடாம 6 மணிக்கு மேலே குளிர்ச்சியாக இருங்க. நல்லா சனி நீராடு என்றால் குளிர்ச்சியானது, மகம் குளிர்ந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது பாக்கியம் உண்டாகும், தொழில் பிரச்சனை வராது. எல்லாமே சரி. ரெண்டே நாடி தான், 2 நாடி கரெக்ட் பண்ணுங்க, சரத்தில் எல்லாமே கைப்படும். இந்த பாடலை பாடுறேன். மாறி வள மாறி வளரும் பக்கம், வளரும் பக்கம், மாறி வளரும் பக்கம், குறையும் பக்கம். சரியா? வளரும் பக்கம்னா வளர்பிறை, குறையும் பக்கம்னா தேய்பிறை. மதிநாடி அப்போ வளர்பிறையில மதி நாடி எங்கணும். மதினா சந்திர நாடி. கதிர் நாடி தேய்பிறையில கதிர் நாடி சூரிய நாடி எங்கணும். வளர்பொன் நோடிர், பொண்ணுன்னா என்ன? பொன் என்றால் பொன்னிறமான குரு பகவான். பேரு மிக உண்டாகும். பேரு மிகனா குழந்தை பாக்கியம் நிறைய உண்டாகுமா இந்த நாடி கரெக்டா வச்சிருந்தா. பிராணனிற்கும் பின்புரைத்த காரியங்கள் எல்லாம், பிராணனுக்கு வலிமை கட்டு பின்புரைத்த காரியங்கள் எல்லாம் மேலாய கூறுகின்ற சனி நாளிலே பகல் இரவில் குளவி சரம், குளவியினுடைய இந்த சரம், குளவியினுடைய சரம் வளமிடற் கோணாதொழி வளமாகும். பகல் பொழுதிலே வலதாகவும் இடது இரவிலே இடதாகவும் கோணாம மாறாம ஓடினா நாறுமலர் பெருந்திருவே சொன்னே மிந்த நாளமெங்கும் புகழ்வரவே நடக்கும் என்று. ஆகா, புகழ் அவ்வளவு கிடைக்கும், எல்லா கஷ்டமும் நீங்கிருன்னு சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. சனி நாடி கரெக்டாக வச்சுங்க, குரு நாடி வச்சுங்க, பழகுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கொஞ்ச நாள் 3 மாசம் கழிச்சு சனி குருவை பக்கா அப்படிங்க. சரம் மிகுந்த சரம். சொல்லப்பட்ட பாடலில் குருநாடி குழந்தை பணம் செல்வம் உயிர் வளர்பிறையிலே இடது நாடியாகும் தேர்வில் வளமாகும் இயங்கிட குழந்தை பாக்கியம் உண்டு. பல என்கிற பல பாக்கியம் உண்டு. சனி நாளிலே பகல் வலது இரவு இடது இயங்கி, பகல் பொழுதுல வலதும் இடது பொழுது இடது இயங்கினா உலகம் முழுவதும் புகழ் உண்டாகும். அப்ப பாத்துக்கங்க எவ்வளோ அந்த அளவுக்கு உயர்வா நடக்குங்கிறாங்க. பெண்ணுக்கு குரு செவ்வாய் சுக்கிரன் சூரியன் நன்றாக இயங்க வேண்டும், சந்திரன் நன்றாக இயங்க வேண்டும். ஆணுக்கு குரு சுக்கிரன் சந்திரன் சூரியன் நன்றாக இயங்க வேண்டும். இது குழந்தை பாக்கியம். சரணாடி தினம் தினம் உயிர் நாடி சங்கல்பம் குழந்தை உண்டு என நினைத்து நினைத்து செயல்பட வேண்டும். இதான் ரூலுங்க, மறந்துட வேணாம், சரிங்களா? ஓகேவா? அடுத்து மாதவிடாய் ரகசியம். மாதவிடாய் ஏற்படும் ஜோதிடத்தை வைத்து பார்க்கும் பொழுது மாதவிடாய் விளக்கு நாட்கள் 4வது நாள் ஆயில் குறைவு ஆண் குழந்தை. 4வது நாள் என்ன பண்ணக்கூடாது, குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணும். பெண்ணுக்கு மாதவிடாய் ஆகி 4வது நாள்லே என்ன பண்ணக்கூடாது, சந்தானம் செய்யும் பொழுது ஆண் குழந்தை ஆயில் குறைவு. 5வது நாள் ஒற்றைப்படை எண் பெண் குழந்தை, மக்கள் பேர் உண்டாகும் பெண் குழந்தை. 6வது நாள் மாதவிடாயினுடைய 6வது நாள் நீண்ட ஆயுள் கொண்ட ஆண் குழந்தை. 7வது நாள் கர்ப்பம் தரிக்க சக்தி குறைவு வேணாம், 7வது நாள் ஆகாது. 8வது நாள் ஐஸ்வர்யமான ஆண் குழந்தை. 9வது நாள் தனம் ஐஸ்வர்யம் கொண்ட பெண் குழந்தை. 10வது நாள் புத்தி கூர்மையுள்ள ஆண் குழந்தை. 11வது நாள் குலமகள் பெறுகிறாள் பெண் குழந்தை. 12வது நாள் எல்லா நன்மை கொண்ட ஆண் குழந்தை. 13வது நாள் குலத்திற்கு களங்கம் பெண், 13வது நாள் ஆகாது, சரிங்களா? பெண் குழந்தை குலத்துக்கே ஆகாது. 14வது நாள் நல்ல குணம் கொண்ட ஆண் குழந்தை. 15வது நாள் கணவன் தீர்க்காயில் பெண் ராணிவாக பிறக்கிறாள். கணவனுக்கு தீர்க்காயில் பெண் ராணியாக பிறக்கிறாள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் சாஸ்திர விதி. மாதவிடாய் காலங்களில் ஒத்தப்பட ரெட்டப்படையில், சரிங்களா? ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அவ்வளோதாங்க. அப்போ வந்து பிரீத்திங் எக்ஸசைஸ் சுவாசி பயிற்சி, பிரீத்திங் எக்ஸசைஸ் குளிர்ச்சி பயிற்சி. எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக வச்சுக்கிறோமோ, பிரீத் இன் ஹோல்ட் சங்கல்பம், எனக்கு பாக்கியம் இருக்கு சங்கல்பம், அதே எண்ணங்களோட சங்கல்பம். பிரீத் இன் அதுவாகவே இருக்கிறேன். வெளியும் குழந்தை பாக்கியத்தில் அந்த சவுண்டு கேட்குறேன். ஆகாய தத்துவத்தில் சவுண்டு, குழந்தத்தினோட சவுண்டு கேட்குது. சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருங்க, பாக்கியம் கிட்டும். நாடியை கரெக்டாக வச்சுங்க, பாக்கியம் கிட்டும். சொல்லப்பட்ட நாடியில் தான் சந்தோஷமாக இருக்கும். நன்றி.